ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிடுதேன். இன்னைய நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்தரகோசை மங்கை, உத்தரகோசை மங்கை சிவன் ஆலயம் கும்பாபிஷேகம். அதே போல் மருதமலை, மருதமலை முருகன் கோயிலில் இன்றைக்கி கும்பாபிஷேகம். இந்த வருஷத்தில் இது ஒரு சிறப்பான இது. ஒரே நாளில் உத்தரகோச மங்கை சிவனாலயத்தில் இன்றைக்கி கும்பாபிஷேகம், மருதமலை முருகன் கோயிலில் இன்றைக்கி தான் கும்பாபிஷேகம். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆனால் இதில் பங்கெடுக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் மனதார அம்மை அப்பர்கிட்ட வேண்டிக்கிடுதேன். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். அந்த சிதம்பரம் பரம்பொருள். இந்த பரம்பொருள் சிதம்பரத்தை ஒவ்வொரு மனிதனும் பல ரீதியில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. சிதம்பரம் அறிந்தால் உலகம் அறிந்த மாதிரி. ஆனால் இந்த உலகத்தில் ஆன்மீகங்கிற பேரில் பல விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு சொற்பொழிவு ஆற்றுதாங்க. ஆனால் சிவன் யார், இதை ஒரு பொருளை அறிஞ்சிக்கிட்டா சிதம்பரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடலாம். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். உத்தரகோச மங்கை கும்பாபிஷேகத்தில் பங்கெடுக்கிறவங்களுக்கும் மருதமலை முருகன் கோயிலில் கும்பாபிஷேகத்தில் பங்கெடுக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும், பாவங்கள் போக்கப்படட்டும். எல்லா குடும்பங்களுக்கும் புண்ணியம் புண்ணியத்துக்கு வேண்டி நான் வேண்டிக்கிடுதேன். அம்மை அப்பன் துணை. ஓம் ஹரி ஓம்.